சபா கடல் வழியாக உள்நாட்டு பொருட்களை கடத்திய மூவரை கடல்சார் பாதுகாப்பு ஆணையம் கைது செய்துள்ளது. இன்று அதிகாலை போர்னியோ கடல் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கடல்சார் பாதுகாப்பு அதிகாரிகள் பதிவு எண் இல்லாத படகை சோதனையிட்டதில் சுமார் 1,80,000 வெள்ளி மதிப்பிலான உள்நாட்டு பொருட்களை பறிமுதல் செய்ததுடன் படகில் இருந்த 2 பிலிப்பைன்ஸ் நாட்டினரையும் ஒரு மலேசியரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரும் 20 முதல் 51 வயதினர் என்பது குறிப்பிடத்தக்கது. டாக்டர் அக்மல் சலே, ஜம்ரி வினோத் உட்பட நால்வருக்கு சபா மற்றும் சராவாக்கில் நுழைய தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. சராவா மக்கள் அஸ்பிராசி இயக்கம், சபா மூதாதையர் நிலங்களின் பாதுகாவலர் அமைப்பு ஆகியவை இதனை வலியுறுத்தியுள்ளன. இனம் மற்றும் மத விவகாரங்களை தூண்டும் விதத்தில் அவர்கள் செயல்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். Muhammad Ridwan D Abdullah, Firdaus Wong, Muhammad Zamri Vinod Kalimuthu, Shahir Nasoha ஆகியோரும் இதில் அடங்குவர் என்றும் இவர்கள் அனைவரும் சபா சராவா மாநிலங்களுக்குள் நுழைவதை தடை செய்ய வேண்டும் என்றும் குறிப்பாக குடிநுழைவு துறையின் கருப்பு பட்டியலில் அவர்கள் இடம்பெற வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட அமைப்பினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். அல்லாவையும் அவரது தூதரையும் அவமதிக்கும் எவருடனும் கட்சி சமரசம் செய்து கொள்ளாது என்று பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் இன பிரச்சனைகளுடன் தொடர்புடையது அல்ல, மாறாக ஒருவரின் கடவுளுக்கு எதிரான அவமதிப்பை சுற்றியே இந்த பிரச்சனை உள்ளது என்று அவர் கூறினார். மதம் மற்றும் இனம் எதுவாக இருந்தாலும் இந்த பிரச்சனை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் குற்றவாளிகள் மலாய் முஸ்லிம்களாக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக மேலும் ஒரு மரணச் சம்பவம் பதிவாகி உள்ளதாக தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனமான நட்மா தெரிவித்துள்ளது. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி பஹாங்கில் 22 வயது ஆடவர் வெப்ப பக்கவாதத்தால் உயிரிழந்தார். இந்நிலையில் ஏப்ரல் 1ஆம் தேதி கிளந்தானில் 3 வயது குழந்தை வெப்ப பக்கவாதத்தால் மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதி வரையிலான நிலவரப்படி வெப்பம் தொடர்பான நோய்களின் எண்ணிக்கை 37ஆக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலர் பள்ளி ஆசிரியையான எம். இந்திரா காந்தி காவல்துறை தலைவருக்கு எதிராக தொடுத்திருந்த மேல்முறையீட்டு விண்ணப்பத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. 2016ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்கிய கூட்டரசு நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு நீதிமன்றம் கட்டுப்படுவதாக 3 நீதிபதிகள் கொண்ட குழுவிற்கு தலைமை தாங்கிய நீதிபதி அசீசா நவாவி கருத்து தெரிவித்தார்.
நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஏழ்மை நிலையில் உள்ள மக்களுக்கு 10 கிலோ மதிப்பிலான அரிசி கூடையை மாட்சிமை தங்கிய மா மன்னர் சுல்தான் இப்ராஹிம் வழங்கினார். கோலாலம்பூரை சுற்றியுள்ள மக்களுக்கு இந்த நன்கொடை வழங்கப்பட்டதாக சுல்தான் இப்ராஹிம் தமது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இஸ்தானா நெகாராவில் இன்று நடைபெற்ற இந்த நிகழ்வில் இஸ்தானா நெகாராவின் மத பிரிவுக்கான அதிகாரி டத்தோ முனீர் முகமது சலே மற்றும் இஸ்தானா நெகாரா தலைமை நிர்வாக அதிகாரி இர்ஃபான் இட்ரஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமது தலைவர் முகைதீன் யாசின் பச்சை சிக்னல் காட்டாமல் வரவிருக்கும் கட்சி தேர்தலில் உயர் பதவியில் தாம் போட்டியிட விரும்பவில்லை என்று ஹம்சா ஜைனுடீன் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் பெர்சாத்து மற்றும் நாட்டை கூட வழிநடத்தக்கூடியவர்களில் ஒருவராக முகைதீன் தன்னை குறிப்பிட்டுள்ளார் என்பது தனக்கு தெரியும் என்று ஹம்சா தெரிவித்தார். தன்னை பொறுத்தவரை கட்சி தேர்தலில் போட்டியிடுவது பற்றி மட்டுமே பேச முடியும் என்றும் அப்போதும் எந்த பதவிக்கு போட்டியிடுவது என்று முகைதீனின் சிக்னலுக்காக காத்திருப்பேன் என்றும் அவர் கூறினார். ஆனால் யாராவது முகைதீனுக்கு எதிராக செல்ல விரும்பினால் அவர் உயர் பதவியில் இருப்பதை தாம் உறுதி செய்வேன் என்று ஹம்சா கூறினார். தீபகற்ப மலேசியாவில் போதைப் பொருளை விநியோகித்து வந்த 4 மலேசியர்களை தேசிய போதைப்பொருள் தடுப்பு ஆணையம் கைது செய்துள்ளதாக அதன் தலைமை இயக்குநர் டத்தோ காவ் கோக் சின் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட உள்ளூர் ஆடவர்களிடமிருந்து 1 கோடி வெள்ளி மதிப்பிலான போதைப் பொருட்களும் 2,72,926 வெள்ளி ரொக்கப்பணமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். இவர்கள் முக்கியமாக திரங்கானு, கெடா, பகாங் மாநிலங்களில் போதைப் பொருட்களை விநியோகித்து வந்த கும்பல் என விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக டத்தோ காவ் கோக் சின் தெரிவித்தார். ஆண்டுதோறும் 100 இளைஞர்களுக்கு இலவச கோல்ஃப் பயிற்சியுடன் வேலைக்கான பயிற்சியும் வழங்கப்படும் என்று இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ உறுதி அளித்துள்ளார். சுபாங் கோல்ஃப் ஹபின் பிரத்யேக கண்காட்சி இளைஞர் விளையாட்டு அமைச்சின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற போது ஹன்னா இயோ இதனை தெரிவித்தார். அடுத்த ஆண்டு முதல் இப்பயிற்சிகள் 100 இளைஞர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் என்றும், கோல்ஃப் துறையில் தற்போது அதிகமான வெளிநாட்டு பணியாளர்களே இருப்பதால் உள்ளூர் இளைஞர்களுக்கு இப்பயிற்சிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். காசாவுக்கு மலேசியா 3 முதல் 4 முறை உதவி செய்துள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். 2 வாரங்களுக்கு முன்பு எகிப்து இந்த செயல்முறையை விரைவுபடுத்த உதவியது என்று அவர் இன்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். காசாவுக்கான அரசாங்கத்தின் ஒதுக்கீட்டில் இன்னும் நிதி உள்ளது என்பதை அன்வார் உறுதிப்படுத்தினார். இறைவன் நாடினால் நாங்கள் மேலும் உதவுவோம் என்று கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.